அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. நாம் எந்த ஹதீஸை பார்க்க இருக்கிறோம் என்றால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸை சொல்றாங்க என்னன்னா, மன் தவல்லா, யார் ஒருவர் ஒழு செய்கிறாரோ, ஃபஹ்சன வலுஹு, ஒழு செய்து அவருடைய ஒழுவை அழகாக்கி கொள்கிறாரோ, கரஜத்து ஹதாயா, அவருடைய பாவங்கள் வெளியாகிறது, மின் ஜசதிஹி, அவருடைய உடலிலிருந்து அவருடைய பாவங்கள் வெளியாகிறது என்பதை ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. ரசூலுல்லாஹ் இந்த வார்த்தை மட்டும் சொல்லாம இதுக்கு அடுத்து இருக்கக்கூடிய வார்த்தை என்ன சொல்றாங்கன்னா, தஹ்ருஜு மின் தஹ்தி அல்ஃபாரிஹி, அவருடைய நகத்திற்கு கீழே இருக்கக்கூடிய இந்த இடத்திலிருந்து பாவங்கள் வெளியே வெளியேறுகிறது என்பதை ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அப்ப நம்ம ஒழு செய்ததின் காரணமாக நம்ம செய்யக்கூடிய ஒழுவிலிருந்து நம்ம உடம்புல இருக்க உடம்புல இருந்து வரக்கூடிய தண்ணி, அந்த அனைத்து தண்ணியும் நம்மளுடைய பாவத்தை கழுவி அந்த பாவத்தை வெளியாக்குகிறது. எதுவரைனா இந்த நகத்தினுடைய கீழே இருக்கக்கூடிய இந்த இடத்தில் இருக்கக்கூடிய பாவங்களும் அந்த தண்ணீரால் வெளியாகிறது என்பதாக ரசூலுல்லாஹ் சொல்லி காட்டுறாங்க. இப்போ வரக்கூடிய காலத்தில் அழகிய முறையில் ஒழு செய்து நபி அவர்கள் சொன்னதை போல நம்முடைய பாவத்தை அல்லாஹு தஆலா மன்னிப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.